அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று முப்பத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாீஷண்ட பச்சிம அசலமேரு ஹைராவக்ஷத்தாலவேஷங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பச்சிமலமேரு ஹைராவதேத்தவிஷியகாலவசேஷஸ்வமீ தீர்ங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்ய ஸ்ரீ ஸ்ரீவசேஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன சேவாய நமக ஓம் ரீம் தாககி சண்ட பச்சி ஸ்ரீ ஐராவதயவேஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிம அசலமேரு ஐராவதவிஷியகாலவசேஷஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷந்த பச்சிம அசலமேரு ஹைராவதேத்ய பவிஷியகாலீவேஷ ஸீ தீங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவக்ஷேத்தவிஷியகாலவசேஷஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவக்ஷேத்தவிஷியகீவேஷீங்க பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் தாதிகிஷண்டிமாசலமேரு ஐராவக் கஷ் பயவசேஷஸ்வமீ தீங்கபரமஜனேவாய நமோ நம